ஒரு சிறிய நகரத்தின் எல்லையில் பழைமையான ஒரு வீட்டில் ஒரு பாட்டி தனியாக வாழ்ந்து வந்தாள். அவள் தன்னுடைய வாழ்வாதாரத்திற்காக காலையிலும் மாலையிலும் ஆப்பம் சுட்டு விற்று வந்தாள். அவளுக்கு துணைக்கோ உதவிக்கோ யாருமில்லை. ஒரு நாள் இரண்டு திருடர்கள் தாங்கள் திருடிய பொன்னையும் பொருளையும் ஒரு பெரிய தவலையில் வைத்து நன்றாக மூடி எடுத்துக்கொண்டு அந்த ஆப்பக்கார பாட்டியின் வீட்டுக்கு வந்தனர். அவர்கள் பாட்டியின் வாடிக்கையாளர்கள் என்பதால் அந்த பாட்டியையும் பாட்டியின் வீட்டையும் நன்றாக அறிந்திருந்தனர். அவர்கள் இருவரும் பாட்டியிடம்
பாட்டி, இந்த தவளையில் எங்கள் இருவருக்கும் சொந்தமான பொருள்கள் இருக்கின்றன. இதை கொல்லைப்புறத்தில் புதைத்து வைத்துவிட்டு போகிறோம். நாங்கள் இருவரும் எப்போது சேர்ந்து வந்து கேட்கிறோமோ அப்போது இந்த தவளையை தர வேண்டும்
என்று கூறினர். பாட்டியும் அதற்கு சம்மதித்தார். அதன் பிறகு இருவரும் சேர்ந்து அந்த தவலையை புதைத்து வைத்தனர். பின்னர் மீண்டும் ஒருமுறை பாட்டிக்கு தாங்கள் கூறியதை ஞாபகப்படுத்திவிட்டு அங்கிருந்து சென்றனர். அவர்களில் ஒருவன் திருடிய எல்லா பொருள்களையும் தான் மட்டும் வைத்துக் கொள்ள வேண்டும் என நினைத்தான். அதற்கான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தான். சில நாள்கள் கழித்து ஒரு நாள் திருடர்கள் இருவரும் பாட்டியிடம் ஆப்பம் வாங்கி சாப்பிட்டனர். பிறகு அந்த வீட்டிலிருந்து சிறிது தூரம் தள்ளியிருந்த ஒரு திண்ணையில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது தெருவில் ஒரு பெண் மோர் விற்று கொண்டு சென்றாள். அதை பார்த்த ஒரு திருடன் மற்றவனிடம் என்று கேட்டான்.
மோர் வாங்கி குடிப்போமா சரி, ஆனால் நம்மிடம்தான் பாத்திரம் இல்லையே, பிறகு எப்படி வாங்குவது
அவனும் என்று கேட்டான். உடனே அந்த திருடன் இதுதான் தக்க சமயம் என்று நினைத்து
பாத்திரத்தை நான் பாட்டியிடம் வாங்கி வருகிறேன்
என்று சொல்லிவிட்டு வேகமாக பாட்டி வீட்டுக்கு சென்றான். அவன் பாட்டியின் வீட்டிற்குச் சென்று பாட்டியிடம்
பாட்டி, நாங்கள் புதைத்த தவளையை என் நண்பன் எடுத்து வரச் சொன்னான். நான் சென்று அதை தோண்டி எடுத்துக் கொள்கிறேன்
என்று கூறினான். உடனே பாட்டி
நீங்கள் இருவரும் சேர்ந்து வந்து கேட்டால்தானே அந்த தவளையை கொடுக்கச் சொன்னீர்கள். இப்போது நீ மட்டும் தனியாக வந்து கேட்கிறாயே, உன்னிடம் எப்படி தர முடியும்?
என்று கேட்டார்.
என் பேச்சில் நம்பிக்கை இல்லையா பாட்டி? அதோ அந்த திண்ணையில்தான் என்னுடைய நண்பன் உட்கார்ந்திருக்கிறான். நீ வேண்டுமானால் கொஞ்சம் வெளியே வா, அவனையே கேட்டுப்பார்
என்றான் அந்த திருடன். பாட்டியும் வீட்டிற்கு வெளியே வந்தார். அவன் மற்றொரு திருடனை பார்த்து
பாட்டி தரமாட்டேன் என்கிறார்கள்
என்று உரக்க கத்தினான். திண்ணையில் உட்கார்ந்திருந்த அவன்
அவனிடம் கொடுத்தனுப்பு பாட்டி
என்று சத்தமாக கூறினான். பாட்டியும் என்று கேட்டாள்.
தவளையா?
ஆமாம் பாட்டி, தவளைதான், சீக்கிரம் கொடுத்தனுப்பு
என்று பாட்டிக்கு கேட்கும்படியாக கத்தினான். அதன் பிறகு பாட்டி வீட்டிற்கு வந்திருந்தவனிடம்
சரி, தவளையை எடுத்துக்கொண்டு போ
என்றார். அவன் உடனே கொல்லைப்புறத்துக்கு சென்று புதைத்த தவளையை தோண்டி எடுத்துக்கொண்டு பின்புறம் வழியாக ஓடிவிட்டான். வெகு நேரமாகியும் அவன் வராததால் திண்ணையில் அமர்ந்திருந்த திருடன் பாட்டியிடம் வந்து என்று கேட்டான்.
அவன் எங்கே
அவன் தவளையை தோண்டி எடுத்துக்கொண்டு அப்போதே சென்று விட்டானே
என்று பதில் கூறினார் பாட்டி. அதைக் கேட்ட அந்த திருடன் கோபமாக பாட்டியிடம்
மோர் குடிப்பதற்கு ஒரு தவளை வாங்கி வருவதற்காகத்தானே அவனை அனுப்பினேன். இருவரும் சேர்ந்து வந்து கேட்டால்தானே அந்த தவளையை கொடுக்கச் சொன்னோம். அப்படி இருக்க அவன் தனியே வந்து கேட்டபோது ஏன் கொடுத்தாய்
என்று கோபமாக கத்தினான். பாட்டியும்
நீதான் உங்களுடைய தவளையை தோண்டி எடுத்து வர சொல்லியதாக அவன் கூறினான். நான் கேட்கும் பொழுது நீயும் சரி என்று கூறினாயே, அதனால்தான் நான் அவனை எடுத்துக்கொண்டு போகச் சொல்லிவிட்டேன்.
என்று கூறினார்.
பாட்டி கூறியதை ஏற்க மறுத்த அந்த திருடன்
நீதான் அந்த தவளையை திரும்பக் கொடுக்க வேண்டும்.
என்று சண்டையிட்டான். இவனிடமிருந்து எப்படியாவது தப்பிக்க வேண்டுமே என்று நினைத்த பாட்டிக்கு சட்டென ஒரு யோசனை வந்தது. உடனே பாட்டி அந்த திருடனிடம்
இருவரும் சேர்ந்து வந்தால்தானே கொடுக்க வேண்டும் என்று சொன்னீர்கள். இப்பொழுது நீ மட்டும் தனியாக நிற்கிறாய். அவனையும் கூட்டிக் கொண்டு வா, அப்பொழுது நான் தருகிறேன்.
என்று கூறினார். அதைக் கேட்ட அந்த திருடன் என்ன செய்வதென்று தெரியாமல் கவலையுடன் அங்கிருந்து சென்று விட்டான். இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், எப்போதும் சிந்தித்து புத்திசாலித்தனத்துடன் செயல்படுவது நம்மை காப்பாற்றும்.